இருக்கிறேன். வழக்கறிஞர் பதிவு குழு என்ரோல்மெண்ட் கமிட்டி என்றால் மற்ற மாநிலங்கள் படிக்கக்கூடியவர்கள், வயதாகி படிக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் விசாரித்து விட்டு தான் அந்த மனுக்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பார் பார் கவுன்சில் வழக்கறிஞராக பதிவு செய்ய முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த விண்ணப்பங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அதில் சிலர் குறிப்பிட்டிருப்பார்கள், அட்வொகேட் கிளர்க்காக இருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. என்று சொன்ன மாத்திரத்திலேயே எனக்கு நிச்சயமாக இவருக்கெல்லாம் ஒரு உதவி செஞ்சாகணும். ஏனென்றால் இவர்கள் இத்தனை காலமாக ஒரு கிளர்க்காக இருந்தவர்கள், அதே நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கறிஞராக வந்தால் அது எவ்வளவு பெருமையாக இருக்கும். எனவே அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று அதில் என்ன தவறுகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் அதை வந்து செய்வேன். ஆனால் பொய் சொல்லி ரெண்டா நிறைய பேர் வருவாங்க. நான் அட்வொகேட் கிளர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பத்தஞ்சாவது கோர்ட்டு எங்கே இருக்குது ஹைகோர்ட்லன்னு கேட்பேன். சும்மா ரெண்டு கேள்வி கேட்டால் தெரிஞ்சிடும்ல, அவ்வளோதான். அதோட இல்லைங்க நான் சும்மா போட்டேன், சும்மா போட்டேன், உனக்கு பண்ணவே மாட்டேன், நீ போ, ஒரு வருஷம் கழிச்சு வா. இல்லைன்னா நீ போய் ரெண்டு மாதம் அட்வொகேட் கிளர்க்காக நீ போயிட்டு ஃபைலிங்கு, நம்பரிங்கு, அதுக்கு பிறகு காப்பி அப்ளிகேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு வா, உன்னெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவேன். அதில் அட்வொகேட் கிளர்க்காக இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்கெல்லாம் வந்து வழக்கறிஞராக பதிவு செய்வதற்காக வருகின்ற பொழுது உள்ளபடியே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறோம், வேறு நமக்கு வேலை இல்லாமல் வேறு பணி இல்லாமல் ஏதோ வந்துட்டோம். வந்து இங்கேயே இப்போ பாருங்கள், ஒரு சம்பத் சார் தானே, அவர் அஞ்சாவது சேம்பர் தானே, நீங்கள் எந்த சேம்பரு? B Kumar chamber. எனக்கு அடுத்த நான் மூணாவது சேம்பர், த்ரீலா சேம்பரு. இவர் அந்த காலத்திலலாம் அதிகமாக அவரோடு நான் பழகக்கூடியவர், பிச்சை. ஆமாம், அதனால் வந்துட்டோம். ஆனாலும் இந்த துறையில், இந்த நீதித்துறையில் அடுத்த தலைமுறையும் அடுத்த குழந்தைகளையும் நம்மளுடைய குடும்பத்தினரையும் கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பக்கூடியதற்கு முழுமையாக நாங்கள் பார் கவுன்சில் என்பவர்கள் நாங்கள் உங்களுக்கு ஆதரவை தருகிறோம். உங்கள் குழந்தைகளை எல்லோரையும் வக்கீல் படிக்க சொல்லுங்கள். இங்கே இருந்துட்டு டாக்டர் படிக்க வைக்கணும், இன்ஜினியர் படிக்க வேணாம். வழக்கறிஞரை விட ஒரு சிறந்த தொழில் வேறு எதுவும் இருக்க முடியாது. படிக்க சொல்லுங்கள். இன்றைக்கு நீதித்துறையில் நீதிபதியாக, அரசு வழக்கறிஞராக உயர்வதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு அற்புதமான விழா. இந்த விழாவில் சந்தித்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்போ பெரியவர், அவர் பேர் என்ன, நம்ம ராமச்சந்திரன் சார் பேசினார். பள்ளிக்கூடத்தில் இந்த வசனங்கள்லாம் கேட்ட ஞாபகம். இப்போ பிரசாத் தம்பி ஸ்டாண்டிங் கம்ப்ளீட் பண்ணலாம். அப்போ என்னது, யோகாட்டு டா டாக்கெட் வாங்கிட்டு வர சொல்றதுக்கு யோகாட் வாங்கிட்டு வந்தா சொன்னா அப்படி. இது மாதிரி நிறைய கதைகள்லாம் இருக்குது. இப்போ நான் தொண்ணூற்றி ஆறில் வரும்பொழுது த்ரீலா சேம்பரில் நிறைய இந்த மாதிரி கிண்டலாக நகைச்சுவையான விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு முன்ஜாமீன் மனு, கிருஷ்ணன் ஒருத்தர் மீசை வச்சுட்டு பெருசாக இருப்பார், படபடன்னு அடிப்பார், டைப் அடிப்பார் இப்படி. அப்படி இங்கே இருக்கிறவங்களாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு என்ன செக்ஷன் என்னன்னு சொன்னால் அவர் அடிச்சு கொடுத்துருவாரு. ஓ, இவ்வளோ சாதாரண வேலை தான் போடுறது, வக்கீல் வேலை ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம் வந்ததே அப்போ அப்போ தான். அவர் திடீர்னு வந்தோடனே எடுத்து அங்கேயே தச்சு கட் இது பண்ணி ஸ்டாம்ப்லாம் ஒட்டி கொண்டு போயிட்டு ஃபைல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளை மாதிரி புதுசாக இருக்கிறவங்களாம் உடனே ஃபைல் பண்ணுறோன்னா உடனே கிடுகிடுன்னு ஓடி போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தால் அது உள்ளே போட்டு வந்துடுது. ஃபைல் பண்ணியா? ஃபைல் பண்ணிட்டேங்க. என்ன ஆச்சு நம்பரு, என்ன பண்ணிட்டாரு, என்ன ஆச்சுன்னா ரெண்டு நாள் கழிச்சு அந்த டாக்கெட்டை பார்த்து, சார் இந்த மாதிரி வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே இருந்தது, கொண்டு வந்து கொடுத்துடலான்னு வந்தேன் சார் அப்படிம்பாங்க. டேய் வாடா, ஏன்டா அப்படி அநியாயம் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஜோக்கெல்லாம் வந்து நிறைய. ஒரு ஐநூறுரூவா கொடுத்து போயிட்டு ஒரு ஸ்டாம்ப் வாங்கிட்டு வா. அப்போ நம்ம ஸ்டாம்ப் என்ன வாங்கிட்டு ஸ்டாம்ப் வாங்கிட்டு கோர்ட் ஸ்டாம்ப் தானே வாங்கிட்டு சொல்லுவோம். நேராக போஸ்ட் ஆஃபீஸ் போவான், ஐநூறுரூவாய்க்கு ரெவன்யூ ஸ்டாம்ப் வாங்கிட்டு வந்துடுவான். இதை என் வாழ்நாள் முழுக்க ஓட்டினா கூட ஒட்ட முடியாதடா. இந்த மாதிரி இது மாதிரிலாம் நிறைய அனுபவங்கள் ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும். இரவு நேரங்களில் ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் ஆர்டர் காப்பி வாங்கிறதுக்காக நிற்கிறது, அதை நம்பர் பண்ணி நான் மறுநாள் லிஸ்ட்டில் கொண்டு வரதுக்காக படுற கஷ்டங்கள். அதே மாதிரி அந்த காப்பி அப்ளிகேஷனை வாங்கி கொடுத்து, ஆரம்ப காலம் தானே, சீனியர் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாரு நமக்கு தெரியாது. அந்த ஆர்டர் காப்பி வாங்கி கொடுத்தா கிளைண்ட்டு காசு கொடுப்பான்ல, அது நமக்கு பேராமதமாக இருக்கும். புரியுதுங்களா? இது எல்லாருக்குமே இந்த அனுபவம் என்பது இருக்கும். நான் இயல்பாக தான் சொல்கிறேன். நான் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் வச்சுட்டேன் சீனியர் அட்வொகேட்டு, நம்ம வந்து பார் கவுன்சில் இருக்கோம் என்றாலும் பழசை நான் இன்னைக்கும் மறக்கல. இங்கே இருக்கக்கூடிய பலரையும் பார்க்குறேன், உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். இந்த ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, இது போன்ற நல்ல கலை நிகழ்ச்சியோட நம்ம ராம் கிருஷ்ணகுமார் வந்து நடத்துகிறாரு. இந்த நிகழ்ச்சி, இந்த சங்கம் உயிர்ப்போடு இருக்க வேண்டும். எத்தனை ஒரு சங்கம்னு சொன்னால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு இவர் இருக்கிறாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க என்றாலும் கூட இந்த சங்கத்தை நீங்கள் நல்ல ஆரோக்கியமாக இது போன்று ஒரு கலகலப்பாக நடத்தக்கூடிய வகையில் உங்களுடைய சங்கத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்வீட் கொடுத்தாரு, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட போறாரு, அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தலை தீபாவளி கொண்டாடுறவங்க யாராவது இருக்கீங்களா? யாரும் கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது. அதனால் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்காக அன்பு சகோதரர் கிருஷ்ணகுமாருக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறோம், தொலைக்காட்சி விவாதங்களில் கலந்துக்கிறோம், பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறோம், நிறைய மீடியா கூட்டங்களில் கலந்துக்கிறோம். என்றாலும் கூட இது ஒரு மனதுக்கு மகிழ்வான ஒரு கூட்டம். அதனால் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது வசதிகள் சௌகரியங்கள் தேவை என்றால் நீதிபதிகளிடத்தில் பேசுவதாக இருந்தாலும் சரி, அல்லது பார் கவுன்சில் மூலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தால் கூட எங்களிடத்தில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்வதற்கு என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு நம் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்த மாண்புமிகு உயர் திரு கே பாலு ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஐயா அவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேண்டுமா என்று தெரிவி கேட்டுள்ளார். ஏதாவது ஒன்று கேட்டுருவோம், விடக்கூடாது.
கிளர்க்குக்கு ஏஜ் லிமிட்டே வேண்டாம்.
அதனால் கேரளா வழக்கறிஞர் குமாசாக்களுக்கு ஓய்வூதியம் திட்டம் ஒன்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
கிளர்க்குக்கு
அதே போல தமிழ்நாட்டு வழக்கறிஞர் குமாசாக்களுக்கும் பார் கவுன்சில் வாயிலாக தமிழக அரசை ஒரு மனுவாக வழங்கி தமிழக வழக்கறிஞர் குமாசாக்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனைவர் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கப்பட்டு மிக விரைவில் பார் கவுன்சில் சேர்மன் அண்ணன் அவர்களையும் மரியாதைக்குரிய அண்ணன் கே பாலு அவர்களையும் சந்தித்து நம்முடைய ஓய்வூதிய திட்டத்தின் மனுவை வழங்கப்படும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து அந்த ஓய்வூதிய திட்டத்தை மிக விரைவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் ஆசீர்வாதத்தோடு மனுக்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த ஜெனரல் பாடியிலேயே இதை நான் வந்து என்னுடைய மனுவாக அடுத்து வரக்கூடிய பார் கவுன்சில் ஜெனரல் பாடியில் நான் இந்த கடிதத்தின் மூலமாக முன்மொழிந்து இந்த தீர்மானத்தை பார் கவுன்சில் இயற்றி தமிழக அரசிற்கு அனுப்பி வைப்போம் என்று உங்களிடத்தில் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
சார், கிளர்க்குக்கு வந்து ஏஜ் லிமிட் வச்சிருக்காங்க, அது வேண்டான்னு கொஞ்சம் சொல்லிடுங்க சார். இரு இரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வேற எங்கேயும் போக முடியாது.
அடுத்ததாக உறுப்பினர் உரிமை தொகை நந்தகுமார் அவர்கள், நந்தகுமார் அவர்கள் உறுப்பினர் உரிமை தொகை இருபத்தைந்து வருடங்கள் கடந்தவர் ரூபாய் மூவாயிரம் மாதம் மாதம் பத்து உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முரளி அவர்கள், முரளி வந்திருக்காரா? மகேஸ்வரன், அதனைத் தொடர்ந்து பீர் மோகிதன் இறந்துட்டாரு, நேற்று கெட்ட செய்தி கிடைச்சது. இருந்தாலும் இந்த உறுப்பினர் உரிமை தொகை கொடுக்கும்போது அவர் உயிரோடு தான் இருந்தார். அதனால் இந்த தொகையும் சேர்த்து நம்முடைய சங்கத்தின் இறப்பு தொகை ரூபாய் முப்பதாயிரம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரம் அவர்கள் வீட்டுக்கு நாளை காலை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து பிரபாகரன், பிரபாகரன் வாங்க. நான் படிக்கிறேன். Pichai sir, K C Murthy sir, Nageswara Rao sir, Nawaz Gani sir, Nithyanandam sir, Abraham இருக்காரா? அதனைத் தொடர்ந்து தீபாவளி சிறப்பு தொகை உறுப்பினர் அனைவருக்கும் ரூபாய் நானூறு வழங்கப்படும் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இது வந்து உண்மையிலே ஒரு பெரிய தொகை தான். ஏன்னா நம்ம சங்கத்தில் வந்து எட்நூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூற்றி தொண்ணூறு பேர் வரைக்கும் உறுப்பினராக இருக்காங்க. எங்களுடைய கோட்பாடு என்னென்னா ஒரு ஆயிரம் ரூபாவது கொடுக்கணும்னு எங்களுடைய கோட்பாடு. ஆனால் அது எங்களுக்கு நிறைவேறிச்சு. எப்படின்னா வெள்ளிக்காயின் ஆயுத பூஜை விழாவிற்கு உறுப்பினர்களுக்கு வெள்ளிக்காயின் வழங்கணும்னு சொல்லிட்டு போன ஆயுத பூஜையிலேருந்தே நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா பாத்திரம் கொடுத்தா அதோடைய மதிப்பு இல்லாமல் இருக்குன்னு. அந்த வெள்ளிக்காயினை நாங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணியிருந்தோம். அப்போ புக் பண்ணும்போது நூற்றி பதினெட்டு ரூபா ஒரு கிராம். ஆனால் இப்போ வந்து ஒரு வெள்ளி கிராம் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா, இரநூறுவா கடந்து போயிடுச்சு. ஸோ அப்படி வரும்போது இப்போ உங்ககிட்ட இருக்கிற அஞ்சு கிராம் வெள்ளிக்காயினுடைய மதிப்பு வந்து ரூபாய் ஆயிரத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அந்த மகிழ்ச்சியோட இந்த தீபாவளி சிறப்பு தொகை ரூபாய் நானூறையும் உறுப்பினருக்கு மாண்புமிகு உயர் திரு கே பாலு அண்ணன் அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்படும். ஒருவர் ஒருவராக வர வேண்டும். வெளியே இனிப்பு இருக்குது, நீங்கள் கேஷ் வாங்கிக்கின்னு வெளியே இனிப்பு சாப்பிட்டு தீபாவளி இனிப்பு ரெடி பண்ணியிருக்கோம், அதை தயவுசெய்து சாப்பிட்ணும். ஸோ டோக்கனு இருக்கிறவங்க மட்டும் முதல்ல வாங்க. வாங்க, ஒவ்வொருத்தராக வாங்க.
ஒரு டோக்கனே எங்க வாங்கல சார்.
தெரியாது. அவ்வளோ ஒரு பத்து பேருக்கு தான், ஒரு டென் மெம்பர்ஸ்க்கு போட்டோன்னே.